ஹாய் நண்பா நண்பீஸ், கனரா bank ல ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு என்ன தகுதி, இது எப்படி அப்ளை பண்ணணும், எந்த டேட்டுக்குள்ள அப்ளை பண்ணணும், என்ன சேலரி கிடைக்கும், எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும், கனரா bank ல அப்ரண்டிஸ் ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி கொடுக்க போகிறாங்க. இதில் வந்து கனரா பேங்க்கோடைய பங்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூபா. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் உங்களுக்கு ஸ்டைபெண்டாக கிடைக்கும். மொத்தம் த்ரீ தௌசண்ட் வேகன்சி வந்து பேன் இந்தியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் ஒரு முந்நூற்றி ஐம்பது வேகன்சி வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஏஜ் லிமிட் வந்து இருபதுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கணும். அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தீங்கன்னா மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூபிடி பிரிவினருக்கு பத்து வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கு எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, பியூர்லி வந்து டுவெல்த் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் வந்து செலக்ட் பண்ண போறாங்க. டுவெல்த்தில் என்ன மார்க் ஸ்கோர் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, ரெண்டு வெப்சைட்ல வந்து நீங்க அப்ளை பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து N A T S dot education dot G O V dot in, இது வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் போர்ட்டல். இதுல வந்து நீங்க பதிவு பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் canara bank dot com, இந்த வெப்சைட்ல நீங்க ஆன்லைன்ல இந்த ஜாப்புக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி பிரிவினருக்கு எந்த ஒரு சார்ஜும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதர் பிரிவினருக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணி அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு வந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. கடைசி நாள் வந்து அக்டோபர் நாலு. இந்த நோட்டிஃபிகேஷன்ல டீட்டெயில்டு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த டேட்டுக்குள்ள அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன சேலரி கொடுக்க போறாங்க, எப்படி அப்ளை பண்ணணும், என்ன சிலபஸ் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக அப்ரண்டிஸ்ஷிப் போர்ட்டலில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா எலிஜிபிள் கிடையாது. சரி, இந்த bank ஜாப்ல மட்டும் தான் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மறக்காம மிஸ் பண்ணாம யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பா நண்பீஸ்.